ஃப்ரெண்ட்ஸ், பாலிட்டியில் அரசியலமைப்பில் பஞ்சாயத்து ராஜிலிருந்து கேட்கப்பட்ட Previous year questions ஒரு 5 இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், எந்த குழுவின் அறிக்கை இந்தியாவில் மூன்றடுக்கு பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை பரிந்துரைத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ்: சச்சார் குழு, அசோக் மேத்தா குழு, பல்வந்த் ராய் மேத்தா குழு, ஷானவாஸ் குழு. இதில் சச்சார் குழு அப்படின்றது 2005ஆம் ஆண்டு முஸ்லீம் சமூகத்தினருக்கான பொருளாதாரம் மற்றும் கல்வி நிலையை மையமாக கொண்டு அமைக்கப்பட்ட குழு. ஸோ ஆப்ஷன் ஏ இல்லை. அசோக் மேத்தா குழு அப்படின்றது 1977இல் பஞ்சாயத்து ராஜ் சீர்திருத்தங்களை பரிந்துரை செஞ்சுருக்கும். ஸோ பியும் இல்லை. சி பல்வந்த் ராய் மேத்தா குழு அப்படின்றது 1957ஆம் ஆண்டு இந்தியாவில் மூன்றடுக்கு பஞ்சாயத்து ராஜ் முறையை வந்து இவங்க தான் வந்து பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. ஷானவாஸ் குழு அப்படின்றது வந்து 1956இல் சுபாஷ் சந்திரபோஸோட மறைவு குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட குழு தான் வந்து ஷானவாஸ் குழு. ஸோ இதோட ஆன்சர் சி பல்வந்த் ராய் மேத்தா குழு. செகண்ட் கொஷின், பஞ்சாயத்து ராஜ் அமைப்பில் உள்ள ஒரே நிரந்தர அலகு எது அப்படின்றாங்க. ஆப்ஷன் ஏ பஞ்சாயத்து சமிதி. பஞ்சாயத்து சமிதி என்றது ஒரு பொதுவாக ஒரு தொகுதி மட்டத்தில் நிர்வாக முடிவுகளை எடுக்கும் அமைப்பு. ஸோ இது நிரந்தரமானது அல்ல. ஆப்ஷன் பி ஷீலா பர்ஷத். இது வந்து மாவட்ட அளவிலான நிர்வாக அமைப்பை கொண்டது. இதுலேயும் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இது நிரந்தர அமைப்பு இல்லை. ஆப்ஷன் சி நகர் பஞ்சாயத்து அப்படின்றது நகராட்சி அமைப்பாகும். இதுலேயும் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இது நிரந்தர அமைப்பாக இருக்காது. ஆப்ஷன் டி கிராம சபை. இதில் வந்து பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் கூட்டமைப்பாக இருக்கும். ஸோ இது வந்து நிரந்தர அமைப்பாக எப்பயுமே இருக்கும். இதோட ஆன்சர் டி கிராம சபை. மூணாவது கொஷின், இந்திய அரசியல் அமைப்பின் கீழ் பெண்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ராஜ்யசபா இல்லை, ஆப்ஷன் பி பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்கள், ஆப்ஷன் சி மாநில சட்டமன்றங்கள், ஆப்ஷன் டி மக்களவை. இதில் ஆப்ஷன் பி பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்கள் தான். 1992ஆம் ஆண்டு 73வது சட்ட திருத்தத்தின்படி 33% பெண்களுக்கான இடஒதுக்கீடு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. So option B. Question, நியாய பஞ்சாயத்தின் தலைவர் யார்? சர்பஞ்ச், தலைவர், பிளாக் பிரமுக், பிடிஓ. பிடிஓ அப்படின்றது அப்பாயின்மெண்ட் ஆஃபீஸர், அது வராது. தலைவர் வராது, பிளாக் முர்க் வராது. சர்பஞ்ச் அப்படின்றது தான் நியாய பஞ்சாயத்தின் தலைவர் ஆவார். அஞ்சாவது கொஷின், பின்வரும் செயல்பாடுகளில் எது உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகார வரம்பிற்குள் வராது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் பிறப்பு மற்றும் இறப்புகளை பதிவு செய்தல் நம்ம உள்ளாட்சியில் தான் பண்ணுவோம். சட்டம் ஒழுங்கு இது வந்து உள்ளாட்சி கீழே வராது. சுகாதாரம் வந்து உள்ளாட்சி கீழே தான் வரும். பொது சுகாதாரமும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கீழே தான் வரும். ஸோ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா பி சட்டம் ஒழுங்கு.